இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகளை கவனிக்காம அலட்சியமா இருக்கிற பெற்றோருக்கு சிறை தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க Dubai police. So இது சம்பந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ணிக்க போறோம். துபாயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சமீப காலமா குழந்தைகளுக்கான விபத்துகள் வந்து ரொம்ப அதிகமாயிட்டே வருது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா parents உடைய அலட்சிய போக்கு தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு இந்த மாசம் 1ஆம் தேதி துபாயில ஒரு வீட்டுல எல்லாரும் சாப்பிட போன நேரத்துல 2 குழந்தைகள் வந்து ஸ்விம்மிங் பூல்ல விழுந்து இறந்துட்டாங்க. சோ இதற்கு வந்து parents உடைய அலட்சிய போக்கு தான் காரணம் அப்படிங்கிற ஒரு தகவல் ரிலீஸ் ஆயிருக்கு. இது தவிர என்னென்ன காரணத்துக்காண்டி உங்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்படும் அப்படின்னா, குழந்தைகளை வந்து எப்பவுமே பசியோடு வைத்திருத்தல், குழந்தைகளை வந்து தூய்மை இல்லாம வச்சிருக்கிறது, நல்ல ஆடைகளை அவங்களுக்கு கொடுக்காம இருக்கிறது, தங்குற வசதி அளிக்காம இருக்கிறது. சோ இது போன்ற பல காரணங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து சிறை தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க Dubai போலீசார்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.